காங்கிரஸ் கொஞ்சம் டாமினண்ட்டான பொசிஷன்லையும் இருக்காங்க. அவங்க இறங்கி போகிற மாதிரியும் தெரியல, திமுக இறங்கி போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ பார்த்தோம்னா ராகுல் காந்தியை போய் கனிமொழி அவர்கள் சந்திக்கிறாங்க. அப்பவும் காங்கிரஸ் பார்ட்டி பெருசாக இறங்கி வரல. ஆவரேஜாக 40க்கு மேலே அவங்க சீட்ஸ் கேட்குறாங்க. அது போக அதிகாரத்துலேயும் பங்கு வேணும் அப்படின்ற டிமாண்டையும் புஷ் பண்ணுறாங்கன்றாங்க. இது திமுகவுக்கு பெரிய சிக்கல். ஆனால் திமுகவுக்கு வேறு வழியும் கிடையாது. காங்கிரஸ் பார்ட்டியை பட்டுன்னு தூக்கி போட்டுறவும் முடியாது. காங்கிரஸ் பார்ட்டியோட திமுக அலைன்ஸை பிரேக் பண்ணியாச்சுன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க திமுகவை. திமுக பாஜக கிட்ட போகிறதா முயற்சி பண்ணுறாங்கன்னு யோசிப்பாங்க. ஸோ திமுகவோட அரசியலே உடஞ்சு போயிடும். ஏன்னா திமுக இந்த எலெக்ஷனில் காங்கிரஸ் இல்லைன்னா தோற்று போயிடுவாங்க. திமுகவுக்கு காங்கிரஸ் பார்ட்டியோட தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது. திமுக மற்ற கட்சிகளை விட காங்கிரஸ் பார்ட்டியை அதிகமாக சார்ந்திருக்காங்க. ஸோ அதை காங்கிரஸ் பார்ட்டி யூஸ் பண்ணுறாங்க. நம்மளால திமுக லாபம் அடைகிறாங்கன்னா நம்ம எதுக்கு அதை ஃப்ரீயாக கொடுக்கணும், பிடிச்சி நெகோஷியேட் பண்ணி டஃப்பாக நிறைய சீட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இதில் சிக்கல் என்னன்னா, இப்போ திமுக அலைன்ஸில் ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்காங்க. காங்கிரஸ் ஆனால் டஃப்பாக போகலாம், டஃப்பாக நெகோஷியேட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. பட் எலெக்ஷன் வரும்போது இந்த மாதிரி நடக்கிறது திமுக கூட்டணிக்கு நல்லதில்லை. டிவிகேவை நீங்கள் பூஸ்ட் பண்ணீங்கன்னா திமுகவுக்கு தான் நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி தவெகவுக்கு 18% ஓட்டு இருக்குன்றாரு. பிரதான எதிர்கட்சியாக தவெக தான் இருக்கும் அப்படின்ற தொனிலையும் அவர் பேசுகிறாரு. அப்படி பேசினா உண்மையாக யாரை நீங்கள் மட்டம் தட்டுறீங்க? உண்மையாக நீங்கள் மட்டம் தட்டுறது அதிமுகவை தான். திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது, அதிமுக அடி வாங்கியிருக்கு. இப்போ நீங்கள் தவெக வளர்ந்துருக்குன்னு சொல்கிறீங்க, மூணாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் சொல்ல வர்றது என்ன? ஆனால் திமுக அலைன்ஸ்லேருந்து தவெகவை பூஸ்ட் பண்ணி பேசுறது அது ஒரு விதமான ஒரு தவறான ஒரு விஷயமும் கூட தான். ஏன்னா இப்போ தவெக திமுகவை தீய சக்தின்றாங்க. நீங்கள் திமுக கூட்டணியில் உட்காந்துட்டே தவெகவை பாசிட்டிவாக பேசிட்டே இருக்க முடியாதுல்ல. அதிமுகவோட இந்த ரியாக்ஷன் இருக்கு பாருங்க, தவெகவை அட்டாக் பண்ணி அரசியல் பண்றது இருக்கு பாருங்க, அதனால அதிமுகவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அதிமுகவோட நோக்கம் என்னவா இருக்கணும்னா அதிமுக வர்சஸ் திமுக அப்படின்ற அந்த நரேட்டிவை உருவாக்கணும். அதை விட்டுட்டு நீங்க தவெக பக்கம் திரும்பினீங்கன்னா தவெகவுக்கு தான் நல்லது. என்டிகேவோட அரசியலும் திமுக எதிர்ப்பு அரசியல், தவெகவோட அரசியலும் திமுக எதிர்ப்பு அரசியல், அதிமுக பாஜக கூட்டணியோட அரசியலும் திமுக எதிர்ப்பு அரசியல். ஸோ 4 முனை போட்டி தான். ஆனால் அதில் 3 முனைகள் பார்த்தோம்னா திமுக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுக்கக்கூடிய கட்சிகள். ஸோ இதில் அதிமுக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சே என்னன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் உடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சைடில் என்டிகே உடைப்பாங்க, இன்னொரு சைடில் தவெக உடைப்பாங்க. திமுக வந்து ப்ராக்டிக்கலான கட்சிங்க. அவங்க தேவைன்னா ஒருத்தவங்களை கூட வச்சுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பாஜகவோடையும் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு பாஜக தேவைப்பட்டது, அன்னைக்கு பாஜகவோட சேர்ந்தாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தேவைப்படுது, காங்கிரஸோட சேர்ந்துக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பாஜக எதிர்ப்பை காட்டி தான் ஓட்டையை வாங்குறாங்க. திமுகவுக்கு இன்னைக்கு பாஜக எதிர்ப்பை தாண்டி வேற எந்த அரசியலும் கிடையாது. அப்போ காங்கிரஸ் தேவைப்படுறாங்க. ஸோ ரைட், அப்போ காங்கிரஸை ஏற்றிப்போம். நாளைக்கு பாஜகவோட போய் சேர்ந்தாங்கன்னா காங்கிரஸ் தூக்கி போட்டுருவாங்க. அவங்க தேவையின் அடிப்படையில் செயல்படுவாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தேவை இருக்கு.
அரசியல் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பாயிண்ட் ஆஃப் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸுடைய கூட்டணி யார் கூட? டிஎம்கே கூடயா, டிவிகே கூடயா?
அது காங்கிரஸ்காரன் தான் சொல்லணும். ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு நிறைய அதிருப்திகள் இருக்குது. குறிப்பாக டிஎம்கே மேலே நிறைய அழுத்தங்கள் போடுறாங்க. காங்கிரஸ் கொஞ்சம் டாமினண்ட்டான பொசிஷன்லையும் இருக்காங்க. அவங்க இறங்கி போகிற மாதிரியும் தெரியல, திமுக இறங்கி போகிற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ பார்த்தோன்னா ராகுல் காந்தியை போய் கனிமொழி அவர்கள் சந்திக்கிறாங்க. அப்பவும் காங்கிரஸ் பார்ட்டி பெருசாக இறங்கி வரல. நாங்கள் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம், நீங்களும் அதே மாதிரி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம பேசி எடுத்து முடிவெடுப்போம்.
அது ஒரு நியாயமான விஷயம் தானே சார்? ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம், நீங்கள் அவங்கள மீட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு கேட்குறது ஒரு நியாயமான விஷயம் தானே?
ஆமாம், யாரும் அநியாயம்னு சொல்லியே நடந்தது.
Okay okay.
So அந்த விஷயம் நடந்திருக்கு. இப்போவும் பார்த்தோன்னா வேணுகோபால் அவர்கள் இன்னும் இங்கே வந்து சேரல. 2 தடவை அவரோட வருகை பார்த்தோன்னா போஸ்ட்போன் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் பார்ட்டி ஃபுல்லாக அழுத்தம் போடணும் அப்படின்ற இடத்துல இருக்காங்க. பரவலாக சொல்லப்படுற விஷயம் என்னென்னா 40 சீட்ஸ்க்கு மேலே கேட்குறாங்கன்றாங்க. சில பேர் 17 சில ரிப்போர்ட்ஸ் வருது, சில 16 சொல்கிறாங்க. ஆனால் ஆவரேஜாக 40க்கு மேலே அவங்க சீட்ஸ் கேட்குறாங்க. அது போக அதிகாரத்துலேயும் பங்கு வேணும் அப்படின்ற டிமாண்டையும் புஷ் பண்ணுறாங்கன்றாங்க. இது திமுகவுக்கு பெரிய சிக்கல். ஆனால் திமுகவுக்கு வேறு வழியும் கிடையாது. காங்கிரஸ் பார்ட்டியை பட்டுன்னு தூக்கி போட்டுறவும் முடியாது. ஏன்னா இப்போ காங்கிரஸ் பார்ட்டியை பொறுத்தளவில் திமுகவுக்கு அவங்க ஒரு நம்பகத்தன்மையை கொடுக்குறாங்க. திமுக பாசிச எதிர்ப்பு பேசுகிறாங்க, பாஜக எதிர்ப்பு பேசுகிறாங்க. அதெல்லாம் எடுபடணும்னா காங்கிரஸ் பார்ட்டியோட சப்போர்ட் தேவை. காங்கிரஸ் பார்ட்டியோட திமுக அலைன்ஸை பிரேக் பண்ணியாச்சுன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க திமுகவை. திமுக பாஜக கிட்ட போகிறதா முயற்சி பண்ணுறாங்கன்னு யோசிப்பாங்க. ஸோ திமுகவோட அரசியலே உடஞ்சு போயிடும். அதனால திமுக இக்கட்டான ஒரு சிக்கலில் மாட்டிட்டு இருக்காங்க. இது காங்கிரஸுக்கும் தெரியும், திமுகனால நம்மளை தூக்கி போட முடியாது அப்படின்ற விஷயம். அதனால காங்கிரஸ் பார்ட்டி நல்லா சாலிடாக அழுத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பிரவீன் சக்கரவர்த்தி பேசும்போதும் அவர் டிவிகேவை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி பேசுகிற மாதிரி தான் பேசுகிறாரு. டிவிகேவுக்கு நிறைய ஓட்ஸ் இருக்குது, இந்த விஷயங்கள்லாம் பேசுகிறாரு. இதுக்கு முன்னாடியும் அதை பண்ணார். ஸோ காங்கிரஸ் பார்ட்டி நல்ல ப்ரெஷர் போட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. பார்ப்போம் எந்த சைடு போகிறாங்கன்றது பார்ப்போம்.
இப்போது இது மாதிரி தலைவர்கள் வந்து காங்கிரஸ்லேருந்தே ஒரு சில பேர் வந்து பாசிட்டிவாக டிவிகேக்கு பேசும்பொழுது நாளைக்கு வந்து அவங்களோட சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுவை நாளைக்கு அங்கே அளிக்கிறாங்க டிவிகே சைட்லேருந்து. இப்போ அவங்க ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் கூட்டணியை க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற இடத்துலேருந்து அவங்க சொல்கிறாங்க. இங்கே காங்கிரஸும் ஒரு பக்கம் ப்ரெஷர் போடுது. இப்போது இந்த விஷயம் திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குதா?
கண்டிப்பாக திமுகவுக்கு இது பெரிய அழுத்தம் தான். ஆனால் நான் கூட்டணி உடையும்லாம் பார்க்கல. இப்போ காங்கிரஸ் பார்ட்டியை பொறுத்தளவில் பெருசாக அவங்களுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. திமுகவோட ஒப்பிடும்போது காங்கிரஸ் பார்ட்டிக்கு பெருசாக இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா திமுக இந்த எலெக்ஷனில் காங்கிரஸ் இல்லைன்னா தோற்று போயிடுவாங்க. காங்கிரஸ் இல்லாமல் திமுகவால் ஜெயிக்க முடியாது. இந்த பாஜக எதிர்ப்பு அரசியலே உடஞ்சு போயிடும். ஆனால் காங்கிரஸ் பார்ட்டிக்கு அந்த அளவுக்குலாம் பெருசாக இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. பட் இருந்தாலும் காங்கிரஸ் பார்ட்டி எப்படி யோசிப்பாங்கன்னா, இப்போ நம்ம திமுகவோட அலைன்ஸை பிரேக் பண்ணி திமுகவை தோக்கடிச்சா யாருக்கு லாபம்? பிஜேபிக்கு தான் லாபம். ஸோ காங்கிரஸோட நோக்கம் என்னவா இருக்கும்னா, இந்தியா முழுக்க முடிஞ்ச அளவுக்கு பிஜேபியை வளர விடாமல் ஸ்டாப் பண்ணுறதும் காங்கிரஸோட ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் திமுகவை தோக்கடிச்சு பிஜேபியை வளர்த்துடணும்னு கண்டிப்பாக காங்கிரஸ் பார்ட்டி நினைக்க மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த அலைன்ஸை உடைக்கிறதால காங்கிரஸ் பார்ட்டிக்கு ஒரு லாபமும் இல்லை. ஏன்னா காங்கிரஸ் பார்ட்டியால் அதிமுகவோட போய் சேர முடியாது, அங்கே பிஜேபி இருக்காங்க. டிவிகேவோட போய் சேர்ந்தா சீட்ஸ் எதுவும் கிடைக்காது. டிவிகே ஒரு புது கட்சி, அவங்களுக்கு மேபி 5-10% ஓட்டு இருக்கலாம், அது சீட்ஸாக கன்வெர்ட் ஆகாது. அப்போ திமுகவோட இருக்கக்கூடிய அந்த கூட்டணியை உடைக்கிறதால காங்கிரஸுக்கு என்ன லாபம்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் அவங்களும் அந்த எக்ஸ்டென்ட்டுக்கு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் காங்கிரஸ் பார்ட்டி கையில் ஒரு பெரிய ஆயுதம் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோஷியேட் பண்ணலாம். ஏன்னா திமுகவுக்கு நம்மளோட தேவை இருக்குது, அதனால அதை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா நிறையா சீட்ஸ் வாங்கணுன்ற தேவை திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்குமே இருக்குது. கம்யூனிஸ்டுகளுக்கும் இருக்குது, விசிகேவுக்கும் இருக்குது, அப்புறம் எம்டிஎம்கேவுக்கும் இருக்குது, மற்ற கட்சிகளுக்கும் இருக்குது. பட் இருந்தாலும் காங்கிரஸ் பார்ட்டி அளவுக்கு அவங்களாம் நெகோஷியேட் பண்ணல. அதுக்கான காரணம் என்னன்னா, திமுகவுக்கு காங்கிரஸ் பார்ட்டியோட தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது. திமுக மற்ற கட்சிகளை விட காங்கிரஸ் பார்ட்டியை அதிகமாக சார்ந்திருக்காங்க, அவங்களுக்கு காங்கிரஸ் பார்ட்டியோட தேவை இருக்குது. ஸோ அதை காங்கிரஸ் பார்ட்டி யூஸ் பண்ணுறாங்க. நம்மளால திமுக லாபம் அடைகிறாங்கன்னா நம்ம எதுக்கு அதை ஃப்ரீயாக கொடுக்கணும், பிடிச்சி நெகோஷியேட் பண்ணி டஃப்பாக நிறைய சீட் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இதில் சிக்கல் என்னன்னா, இப்போ திமுக அலைன்ஸில் ஏற்கனவே நிறைய கட்சிகள் இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் நீங்கள் அகாமடேட் பண்ணணும், அவங்க எல்லாருக்கும் சீட்ஸ் கொடுக்கணும். அது போக காங்கிரஸ் இப்போ நிறையா சீட் கேட்டாங்கன்னா எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க, சீட்ஸ் எங்கேருந்து வரும் அப்படின்ற கேள்வி இருக்குது. இதுதான் இப்போ திமுகவுக்கு சிக்கல். ஸோ அப்போ சீட்ஸை பிரித்து கொடுக்க முடியாது. அப்போ திமுகவுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குது? புதுசாக அப்போ வேற ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வரணும். அதிகார பகிர்வுக்குள்ளே அப்போ திமுக நகரணும். சீட்ஸை பிரித்து கொடுக்க முடியாதுன்னா அப்புறம் அதிகார பகிர்வு தான் அடுத்த இடம். ஆனால் அதிகார பகிர்வு அப்படின்ற இடத்துக்கு இறங்கி வர்றதுக்கு திமுக தயாரா அப்படின்ற கேள்வி இருக்குது. அதுக்கு அவங்க தயாரா இல்லை. ஸோ எப்படி அவங்க காங்கிரஸ் அகாமடேட் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். காங்கிரஸ் ஆனால் டஃப்பாக போகலாம், டஃப்பாக நெகோஷியேட் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. பட் எலெக்ஷன் வரும்போது இந்த மாதிரி நடக்கிறது திமுக கூட்டணிக்கு நல்லதில்லை. ஏதோ குழப்பம் போய்கிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு தோற்றத்தை அது வெளியே ஏற்படுத்தும். பட் காங்கிரஸோட எண்ணமும் அதுதான், குழப்பம் ஏற்படுத்தினாதான் திமுக வழிக்கு வருவாங்க,
காங்கிரஸ் இருக்கக்கூடிய தலைவர்கள் முதல்ல மாணிக்கம் தாகூரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பிரவீன் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், இப்போ வந்து வேணுகோபாலா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து தொடர்ந்து டிவிகே சைடில் ஒரு பாசிட்டிவான விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இது யாரை கடுப்பேற்றுறதுக்காக?
அதிமுகவை கடுப்பேற்றுறதுக்காக.
அது மட்டும்தானா?
டிவிகேவை நீங்கள் பூஸ்ட் பண்ணீங்கன்னா அதிமுகவுக்கு தான் நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி தவெகவுக்கு 18% ஓட்டு இருக்குன்றாரு, பிரதான எதிர்கட்சியாக தவெக தான் இருக்கும் அப்படின்ற தொனிலையும் அவர் பேசுகிறாரு. அப்படி பேசினா உண்மையாக யாரை நீங்கள் மட்டம் தட்டுறீங்க? உண்மையாக நீங்கள் மட்டம் தட்டுறது அதிமுகவை தான். திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது, அதிமுக அடி வாங்கியிருக்கு. இப்போ நீங்கள் தவெக வளர்ந்துருக்குன்னு சொல்கிறீங்க, மூணாவது இடத்துக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் சொல்ல வர்றது என்ன? தவெக அதிமுக ஓட்ஸ்லாம் உடைக்குன்னு தானே சொல்ல வரீங்க. ஸோ அப்போ நீங்கள் டவுன் சைஸ் பண்ணுறது அதிமுகவை. அதனால இந்த மாதிரி தவெகவை பூஸ்ட் பண்ணி பேசுறதால யாருக்கு பாதிப்பு வரும்னு பார்த்தா எலக்டோரல் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படும். ஆனால் திமுக அலைன்ஸ்லேருந்து தவெகவை பூஸ்ட் பண்ணி பேசுறது அது ஒரு விதமான ஒரு தவறான ஒரு விஷயமும் கூட தான். ஏன்னா இப்போ தவெக திமுகவை தீய சக்தின்றாங்க. நீங்கள் திமுக கூட்டணியில் உட்காந்துட்டு தவெகவை பாசிட்டிவாக பேசிட்டே இருக்க முடியாதுல்ல. அது கூட்டணிக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை அப்படின்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் தவெகவை பூஸ்ட் பண்ணீங்கன்னா அது அதிமுகவுக்கு தான் டேமேஜ்.
கிரீஷ் சோடங்கர் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் முக்கியஸ்தர்கள்லாம் இருந்திருக்காங்க. அங்கே பெரும்பான்மையாளர்கள் வந்து கூட்டாட்சி முறை தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே திமுக ரொம்ப வலுவாக இருக்குது, நாங்கள் கூட்டாட்சி முறையில் நமக்கு அதுக்கும் செட் ஆகாது அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. இந்த முரண்நிலை இந்த கூட்டணி உடையறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குமா?
கூட்டணியை தான் உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ பொலிட்டீஷியன்ஸ் வந்து ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. இப்போ கூட்டணியை நான் அமைச்சா எனக்கு என்ன லாபம், கூட்டணியை முறிச்சா எனக்கு என்ன லாபம்? கூட்டணியை அமைச்சா எனக்கு ஒரு 25 சீட்லேருந்து 30 சீட் கிடைக்கும், சில எம்எல்ஏஸ் ஜெயிப்பாங்க. கூட்டணியை முறிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. அப்போ ஒன்றுமே கிடைக்காதுன்னா நான் எது கூட்டணியை முறிக்கணும்? அப்போ காங்கிரஸ் பார்ட்டிக்கு கூட்டணியை முறிக்க வேண்டிய தேவை இல்லை. அதே மாதிரி திமுகவுக்கும் கூட்டணியை முறிக்க வேண்டிய தேவை இல்லை. ஆனால் ரெண்டு பேரோட எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. திமுகவும் எதுவும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை, காங்கிரஸ் பார்ட்டி அதிகப்படியான எதிர்பார்ப்போடு அவங்க இருக்காங்க. ஸோ அப்போ முரண்கள் அதிகமாக இருக்குது, டஃப்பாக ஃபைட் பண்ணுறாங்க. இது எங்கே போய் முடியும்னு பார்க்குறேன்னா காங்கிரஸ் பார்ட்டி கொஞ்சம் சீட்ஸ் அதிகமாக வாங்குவாங்கன்னு பார்க்குறேன்.
ஓகே,
திமுக கிட்ட இருந்து அதிகமான சீட்ஸை நெருக்கி பிடிச்சி வாங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுகவுக்கு காங்கிரஸோட தேவை இந்த எலெக்ஷனில் இருக்குது.
திமுகவோட கூட்டணி இல்லை அதை சார்ந்து இந்த தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த கூட்டணி குறித்து இன்னும் பெரிய விஷயங்கள் முடிவெடுக்கப்படாமல் இருக்குதே.
முடிவெடுக்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லைல்ல. காங்கிரஸ் தவிர மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு ஒழுங்காக தானே இருக்குது. அவங்களோட அலையன்ஸ் வந்து இன்டாக்டாக இருக்குது. அது ஒரு வின்னிங் அலையன்ஸும் கூட தான். பிரச்சனை அவங்களுக்கு காங்கிரஸோட இருக்குது. காங்கிரஸ் அப்படின்ற ஒரு கட்சியை உள்ளே கொண்டு வர முடியல. உள்ளே தான் இருக்காங்க அஃப்கோர்ஸ். ஆனால் இன்னும் அந்த சீட் ஷேரிங் இதெல்லாம் இன்னும் ஃபைனலைஸ் ஆகலை. ஸோ இந்த சிக்கல் திமுகவுக்கு இருக்குது. மற்றபடி பெருசாக முடிவெடுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. டிஎம்டிகே பாக்கி இருக்காங்க. டிஎம்டிகேவை பொறுத்தளவில் காங்கிரஸ் பார்ட்டி நிறையா சீட்ஸ்லாம் கேட்கும் பட்சத்தில் டிஎம்டிகேவை உள்ள அகாமடேட் பண்ணுறது கஷ்டம். ஸோ டிஎம்டிகே இப்போ எங்கே போவாங்கன்னு தெரில. பார்க்கும்போது மேபி அவங்க அதிமுக சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. டிஎம்டிகே எப்போவுமே அவங்க சக்தியை மீறி சீட்ஸ் கேட்கக்கூடிய ஒரு பழக்கம் கொண்டவர்கள். ஸோ டஃப்பாக தான் அவங்களும் நெகோஷியேட் பண்ணுவாங்க. அதிமுக கிட்ட கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. திமுக கூட்டணியை பொறுத்தளவு நிறைய கட்சிகள் இருக்காங்க. புது கட்சியை உள்ள அகாமடேட் பண்ணுறது கஷ்டம். காங்கிரஸும் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய சீட்ஸ் கேட்குறாங்க. பட் அதிமுக கூட்டணியில் இன்னொரு கட்சியை அகாமடேட் பண்ண முடியும்.
இப்போ அதிமுக சைட்லேருந்து அவங்க வந்து அவங்களுடைய ரெண்டாம் கட்ட தேர்தல் அறிக்கையை விட்டுருக்காங்க. ஓகே, இப்போ வந்து இவங்க வந்து தொடர்ந்து வந்து விமர்சனம் வந்து இங்கே பிரதான எதிர்க்கட்சியாக இருந்துக்கிட்டு திமுக விமர்சனிக்காமல் இவங்க எல்லாத்துக்குமே இங்கே தவெகவை போட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்களே, இது எதனால்?
ஸோ இப்போ அதிமுகவை பொறுத்தளவில் தவெகவை அவங்க ஏன் விமர்சிக்கிறாங்க அப்படின்றது நமக்கு எக்ஸாக்டாக நம்ம சொல்ல முடியாது. பட் ஏதோ ஒரு வகையில் அவங்க டிஸ்டர்ப் ஆகிருக்கலாம் அப்படின்ற மாதிரி மேபி நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ அதிமுக ஸ்டார்டிங்லேருந்து அவங்க தவெகவை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தவெக மிகப்பெரிய சிக்கலில் மாட்டியிருக்கும் போது தவெகவுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. தவெகவுக்காக அசம்பிளியில் அவங்க பேசுகிறாங்க. அதிமுகவோட நம்பிக்கை என்னவா இருந்ததுன்னா, ஏதோ ஒரு கட்டத்தில் தவெக நம்மளோட கூட்டணிக்கு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த விஷயங்கள் பண்ணுறாங்க. ஏன்னா பொதுவாக திராவிட கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த பார்வை என்னன்னா, எல்லா கட்சிகளும் எலெக்ஷன் கிட்ட வந்தால் நம்ம கூட வந்து சேர்ந்துருவாங்க, ஏதோ ஒரு திராவிட கட்சியோட வந்து சேர்ந்துருவாங்க. அதுவும் குறிப்பாக தவெக திமுக எதிர்த்து அரசியல் பண்ணும்போது நம்ம கூட எப்படி வந்து சேர்ந்துருவாங்கன்னு அதிமுக நினச்சிட்டு இருந்தாங்க. தவெக அதை செய்யலை. குறிப்பாக கரூர் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் தவெக குவைட்டாக இருக்காங்க, அதிமுக தவெகவை டிஃபெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு நன்றி கூட சொல்லலை விஜய், குவைட்டாக தான் இருக்கார். அப்புறம் அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் அதிமுக எதிர்த்து பேசக்கூடிய வேலைகளும் செய்ய ஆரம்பிக்கிறார். அதிமுகவை மட்டம் தட்டி பேசுறது, இந்த விஷயங்களையும் விஜய் பண்ணுறார். ஸோ அது கோவப்படுத்தியிருக்கலாம் அதிமுகவை. கூட்டணி குறித்து நம்ம பேசுகிறோம், பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அது ஒழுங்காக போய் முடியல. அது போக நம்ம உதவுனதுக்கப்புறம் இப்போ நம்மளே அட்டாக் பண்ணுறாங்க, அதுவும் கூட மேபி அதிமுகவை கோவப்படுத்தியிருக்கலாம். அதனால மேபி இப்படி ரியாக்ட் பண்ணலாம். ஆனால் அதிமுகவோட இந்த ரியாக்ஷன் இருக்கு பாருங்க, தவெகவை அட்டாக் பண்ணி அரசியல் பண்ணுறது இருக்கு பாருங்க, அதனால அதிமுகவுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அதிமுகவோட நோக்கம் என்னவா இருக்கணும்னா, அதிமுக வர்சஸ் திமுக அப்படின்ற அந்த நரேட்டிவை உருவாக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் தவெக பக்கம் திரும்பினீங்கன்னா தவெகவுக்கு தான் நல்லது. இப்போ திமுக தவெக விமர்சிச்சா என்ன ஆகும்? திமுக வர்சஸ் தவெக அப்படின்ற அந்த நரேட்டிவ் செட் ஆகும். அப்போ என்ன ஆகும்? அதிமுக ஓரங்கட்டப்படுவாங்க. அது தவெகவுக்கு நல்லது. பார்க்குறவங்க திமுகவே வந்து தவெகவோட சண்டை போடுறாங்கப்பா, ஏதோ ஒரு வகையில் திமுக ஆடி போயிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறவங்க பேசுவாங்க. இப்போ அதிமுகவும் அதே வேலையை பண்ணால் மக்கள் அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் திமுகவை பொறுத்தளவில் அவங்க யோசிச்சு பண்ணுறாங்க. அவங்களுக்கு தெரியும் நம்ம தவெகவை அட்டாக் பண்ணது நமக்கு தான் நல்லது. ஏன்னா அதிமுக ஓரங்கட்டப்படுது. சண்டை தவெகவுக்கும் திமுகவுக்கும் தாங்க, ரெண்டாவது இடத்துல தவெக தாங்க இருக்குது, பெரிய கட்சியாக இருக்குன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை அது ஏற்படுத்தும். ஆனால் அதிமுக ஓரங்கட்டப்படும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட நோக்கம், உங்களோட டார்கெட் வந்து திமுகவாக இருக்கணும். அதை பண்ணாமல் நீங்கள் புதுசாக வந்து தவெக பின்னாடி ஓடிட்டு இருந்தீங்கன்னா,
அந்த பிம்பத்தை உறுதிப்படுத்துகிறாங்க அவங்க.
ஆமாம்
ரெண்டாவது இடத்துல தவெக தான் இருக்குது, அவங்கள எதிர்த்து நாங்கள் போட்டிடுறோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை உருவாக்குறாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம் அந்த விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க. அது அதிமுகவுக்கு பலன் அளிக்காது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த விஷயத்தை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ காங்கிரஸ் தரப்புலேருந்து ஒரு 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 கேள்வி என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, செல்வ பெருந்தகை வந்து திமுகவுக்கு ரொம்ப இணக்கமாக இருக்கிறாரு, அதனால் நாங்கள் சொல்கிற விஷயத்தெல்லாம் செல்வ பெருந்தகை கேட்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு முரண் இருந்துக்கிட்டே இருக்குது அங்கே தலைவர்களுக்குள்ள. உண்மையிலே அப்படி இருக்குதா பார்வை உங்களுக்கு?
தொடக்கத்தில் அப்படி இருந்தது, ஸ்டார்டிங்லேருந்தே அப்படி தான் இருந்தது. பட் இப்போ அப்படி இருக்க மாதிரி தெரியலையே. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு காங்கிரஸ் பார்ட்டியில் யாருமே திமுகவை சப்போர்ட் பண்ணி பேசலையே. இப்போ ஆர்எஸ் பாரதி அவர்கள் அதிகார பகிர்வுலாம் இருக்காதுன்னு சொன்னப்ப செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, அதை சிஎம்ல முடிவு பண்ணணும் அப்படின்ற துணியில் அவர் பேசுறாரு. ஸோ ஸ்டார்டிங்கில் செல்வ பெருந்தகை அவர்கள் திமுகவோட ரொம்ப இணக்கமாக போயிட்டு இருந்தார். காங்கிரஸில் வேற சில தலைவர்களும் அந்த மாதிரி போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த பிரச்சனை சூடுபிடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்படி எதுவும் இல்லையே. இப்போ எதுவும் சப்போர்ட்டாக பேசலையே. செல்வ பெருந்தகை அவர்கள் ரீசெண்டாக எதுவும் திமுகவை சப்போர்ட் பண்ணி பேசலையே. ஸோ அதனால் ஓரளவுக்கு இதிலே நம்ம புரிஞ்சுக்கலாம், காங்கிரஸ் பார்ட்டி இந்த இடத்துல சேர்ந்து தான் இருக்காங்க. அது காங்கிரஸ் மேலிடம் எல்லாத்தையும் வார்ன் பண்ணியிருந்துருக்கலாம், இது நமக்கு ரொம்ப முக்கியம், ஸோ இந்த இடத்துல நம்ம அழுத்தம் தான் போட போகிறோம், எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு மேபி அவங்க புஷ் பண்ணியிருக்கலாம்.
நாலு முனை போட்டின்னாங்க, அதுக்கப்புறம் இப்போ நாலு முனை போட்டி தான் இருக்கா, இல்லை அரசியல் களத்தில் யார் யாருக்குள்ள போட்டி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
கண்டிப்பாக 4 முனை போட்டி தான். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக, அப்புறம் என்டிகே. இதில் என்ன ஒரு இம்பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா, ஒரு சைடில் திமுக இருக்காங்க, இன்னொரு சைடில் மீதி இருக்கக்கூடிய 3 அணிகள் இல்லாட்டி கட்சிகள் பார்த்தோம்னா திமுக எதிர்ப்பு அரசியலாக கையில் எடுக்கிறாங்க. என்டிகேவோட அரசியலும் திமுக எதிர்ப்பு அரசியல், தவெகவோட அரசியலும் திமுக எதிர்ப்பு அரசியல், அதிமுக பாஜக கூட்டணியோட அரசியலும் திமுக எதிர்ப்பு அரசியல். ஸோ 4 முனை போட்டி தான். ஆனால் அதில் 3 முனைகள் பார்த்தோம்னா திமுக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுக்கக்கூடிய கட்சிகள். பட் இது கண்டிப்பாக 4 முனை போட்டி தான். ஸோ இதில் அதிமுக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சே என்னன்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகள் உடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சைடில் என்டிகே உடைப்பாங்க, இன்னொரு சைடில் தவெக உடைப்பாங்க. அதை மீறி அதிமுகவால் ஜெயிக்க முடியுமா அப்படின்றதான் கேள்வி. அதை மீறி அதிமுக ஜெயிச்சாங்கன்னா அது பெரிய விஷயம்தான். இப்போ ஏன்னா இப்போ திமுகவுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சியும் அதிகமாக இருக்குது. மக்களுக்கு திமுக மேலேயும் நிறையா கோபங்கள் இருக்குது. அதுபோக கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜயும் கொஞ்சம் பலவீனப்பட்டிருக்கார். அவர்னால பெருசாக கேம்பெயின்லாம் பண்ண முடியல, கொஞ்சம் அவரோட செயல்பாடுகளும் கம்மியாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவால் ஓரளவுக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகளெல்லாம் ஒன்று சேர்த்து கன்சாலிடேட் பண்ண முடியும்னா அதிமுகனால ஜெயிக்க முடியும். அது நடக்குமா அப்படின்ற விஷயத்தை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் அதிமுக இருக்கக்கூடிய சிக்கல் இதுதான், திமுக எதிர்ப்பு வாக்குகள் உடையுது, அதை ஸ்டாப் பண்ணணும். அதான் அவங்களுக்கு பெரிய சேலஞ்ச்.
இப்போ தவெக வந்து இந்த தடவை முதல் தடவை போட்டி போடுறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு சில கணிசமான வாக்குகளை வச்சுருப்பாங்க. இப்போ தவெக எந்த கட்சியில் பெரும்பான்மையான வாக்குகளை பிரிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தவெக பேசக்கூடிய அரசியல் என்ன? திமுக எதிர்ப்பு அரசியல். திமுக எதிர்த்து தான் அரசியல் பண்றாங்க. அதே அரசியலை வேற எந்த கட்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க?
பட் இந்த மாஸ் க்ரௌடு அது வேற ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்குல்ல இங்கே. ஒரு வீடு எல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு ஓட்டாச்சும் டிவிகேக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அந்த வீட்டில் திமுகவுடைய ஓட்டும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றீங்களா?
இப்போ சிம்பிளுங்க. இப்போ உங்களுக்கு ஒருத்தர் ஓட்டு போடணும்னா உங்கள் அரசியலை மையப்படுத்தி தானே ஓட்டு போடுவார். இப்போ நீங்கள் திமுக எதிர்ப்பை பேசுகிறீங்கன்னா ரைட்டு, திமுக எதிர்ப்பை யார் விரும்புகிறாரோ அவர் தானே ஓட்டு போடுவார். திமுக எதிர்ப்பை விரும்பக்கூடியவங்க எந்த கட்சியிலாம் இருப்பாங்க? அதிமுகவில் இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சியில் இருப்பாங்க, பாஜகவில் இருப்பாங்க. இவங்க தான் திமுக எதிர்ப்பை விரும்புவாங்க இல்லையா? இவங்களோட அரசியல் தான் திமுக எதிர்ப்பு அரசியலாக இருக்கும். அப்போ நேச்சுரலாக விஜயோட அரசியல் அவங்களோட ஓட்டு தானே உடைக்கும். இப்போ விஜய்க்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்க எல்லா கட்சியிலையுமே இருப்பாங்க. விசிகேல இருப்பாங்க, கம்யூனிஸ்டுகளில் இருப்பாங்க, டிஎம்கேல இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க. எல்லா கட்சியிலையும் விஜயோட ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ விஜயோட ஃபேன்ஸ் கொஞ்சம் பேர் எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுவாங்க. அது சமமாக எல்லா இடத்துக்கும் விஜயோட ஃபேன்ஸோட ஓட்டு பிரிஞ்சு விஜய்க்கு வரும், அது எனக்கு புரியுது. ஆனால் அதை தாண்டி விஜய்க்கு ஒரு அரசியல் இருக்குல்ல, அது என்ன அரசியல்? திமுக எதிர்ப்பு. அப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த வாக்குகள் தானே விஜய் கிட்ட போகும். திமுக எதிர்ப்பு வாக்கு எங்கே இருக்குது? அதிமுகவில் இருக்குது, அந்த வாக்கு விஜய்க்கு கொஞ்சம் போகும். திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிஜேபி கிட்ட இருக்குது, அந்த வாக்குகள் கொஞ்சம் விஜய்க்கு போகும். திமுக எதிர்ப்பு வாக்குகள் டிவிகேட்டியும் சாரி என்டிகேட்டியும் இருக்குது, அதுவும் கொஞ்சம் உடையும். ஸோ அதனால விஜயோட ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க, எல்லா கட்சியோட ஓட்ஸும் ஓரளவுக்கு அவர் கொஞ்சமாக வாங்குவார், ஒரு 2% ஓட்ஸை வாங்குவார்னு வச்சுப்போம். அதை தாண்டி விஜயோட அரசியலுக்கும் ஓட்ஸ் இருக்குது, திமுக எதிர்ப்புக்கும் வாக்குகள் இருக்குது. கமல்ஹாசன் அப்படி தானே உடைச்சாரு மயிலாப்பூரில், அப்புறம் கோயம்புத்தூர்லாம் திமுக எதிர்ப்பு வாக்குகள் தானே உடைச்சார் அவர். ஸோ விஜய்க்கும் அது சாத்தியம். விஜய்க்கும் ஒரு அரசியல் இருக்குது, திமுக எதிர்ப்புன்ற அரசியல் வச்சிருக்காரு. அது கரெக்டு தப்பு ஆழமானதா இல்லை அதெல்லாம் செகண்டரி. ஆனால் அவர் அரசியலுக்கு வாக்கு இருக்குது, அந்த ஓட்டை உடைப்பார் அவர்.
இப்போது காங்கிரஸ் யார் கூட சேர்ந்த பலம்? டிவிகே கூட சேர்ந்தால் டிவிகேக்கு பலமா, திமுக கூட சேர்ந்தால் காங்கிரஸுக்கு தான் பலம். இருந்தாலும் இந்த ஒரு கம்பேரிசன் வருதுல்ல, இப்போ இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழலில் இந்த கம்பேரிசன் வருதுல்ல, யாருக்கு பலமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இது பெருசாக விவாதிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. காங்கிரஸுக்கு தாவேக்கான்ற ஒரு ஆப்ஷனே கிடையாது. காங்கிரஸ் பார்ட்டியால் தவெக கிட்ட போய் சேர முடியாது. காங்கிரஸ் பார்ட்டி ஒரு பழம்பெரும் கட்சி, நல்ல அதிகாரத்தை ருசிச்சு பழகுன ஒரு கட்சி. ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் நமக்கு நிறையா சீட்ஸ் வேணும், பதவிகள் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. ஒன்ஸ் நீங்கள் பதவியெல்லாம் என்ஜாய் பண்ணி பழகிட்டீங்கன்னா அது இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. ஸோ காங்கிரஸ் பார்ட்டி ஒரு பழம்பெரும் கட்சி, அதிகாரத்தை நல்லா ருசிச்சு பழகிட்டாங்க. தாவேக்காவோட போனீங்கன்னா அது கிடைக்காது. ஸோ அதனால் 100% தாவேக்காவோட போக முடியாது. திமுகவுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு தவெக கூட அப்படிலாம் போக மாட்டாங்க. அதெல்லாம் மனிதர்கள் அப்படி பண்ணுவாங்க, தனி மனிதர்கள் அப்படி பண்ணுவாங்க, கட்சிகள் அப்படி பண்ணாது. அது காங்கிரஸுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். காங்கிரஸுக்கு மேபி ஃபியூச்சரில் கட்சியை கட்டிடலாம், பெரிய அடிமட்டத்திலேருந்து கட்சியை கட்டி எழுப்பிடலாம், அப்படிலாம் நடக்காது,
ஒரு 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் திரும்ப எழுந்து வரும்னு நினைக்கிறீங்களா?
வராது.
ஏன், என்ன காரணம்?
அவ்வளோதான், வயசாச்சு. இப்போ காங்கிரஸ் அப்படின்ற கட்சி ஆரம்பிக்கப்படும் போது அந்த கட்சிக்கான தேவை இருந்தது. பிரிட்டிஷ்காரங்க இருந்தாங்க, விடுதலை போராட்டத்தை அவங்க முன்னிருந்து கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரங்க வீழ்ந்ததுக்கப்புறம் அவங்க முக்கியமான ஒரு கட்சியாக இருந்ததால் அதிகாரத்தையும் அதுக்கப்புறம் கைப்பற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் பவரில் கண்டினியூஸாக பல ஆண்டுகள் இருக்காங்க. அப்போ கண்டினியூஸாக நீங்கள் பல ஆண்டுகள் இருக்கும்போது ஸ்லோவாக என்ன பண்ணும், பவர் உங்களை கரப்ட் பண்ணும், பணம் சார்ந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருவீங்க, கரப்ஷன் நிறையா வர ஆரம்பிக்கும், தொண்டர்கள்லாம் ஸ்லோவாக வெளியே போக ஆரம்பிப்பாங்க. அப்புறம் உங்கள் பார்ட்டி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆகும்.
அப்படி ஒரு வயசாகிற அந்த காங்கிரஸ் மேபி அது நீர்த்து போகக்கூடிய அந்த கட்சியை ஏன் திமுக இன்னும் பிடிச்சி நிற்கிது?
திமுகவுக்கு தேவை இருக்குது, அவங்ககிட்ட ஒரு 3-4% ஓட்டு இருக்குது, மைனாரிட்டி ஓட்ஸ் கொண்டு வரதுக்கு உதவுவாங்க. காங்கிரஸ் கிட்ட 3-4% ஓட்ஸ் இருந்தாலும் மைனாரிட்டி ஓட்ஸ் தமிழ்நாட்டில் ஒரு 15% இருக்குல்ல. ஸோ அந்த ஓட்ஸை டிஎம்கே அலைன்ஸுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு காங்கிரஸ் பார்ட்டி ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸாக இருப்பாங்க. ஸோ திமுக அலைன்ஸை மைனாரிட்டிஸ் ஆன்டி பிஜேபி அலைன்ஸாக பார்க்குறதால தான் இந்த ஓட்ஸ்லாம் இங்கே வருது. அப்போ காங்கிரஸ் பார்ட்டி இந்த அலைன்ஸில் இல்லைன்னா மைனாரிட்டி இப்படி பார்க்க மாட்டாங்கல்ல, ஆன்டி பிஜேபி அலைன்ஸாக திமுக அலைன்ஸை பார்க்க மாட்டாங்கல்ல. அப்போ மைனாரிட்டிஸுக்கு திமுக மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ காங்கிரஸோட இந்த தேவை இருக்கிறதால அவங்க உள்ளே வச்சுக்கிறாங்க. திமுக வந்து ஒரு ப்ராக்டிக்கலான கட்சிங்க. அவங்க தேவைன்னா ஒருத்தவங்களை கூட வச்சுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பாஜகவோடையும் அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு பாஜக தேவைப்பட்டது, அன்னைக்கு பாஜகவோட சேர்ந்தாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தேவைப்படுது, காங்கிரஸோட சேர்ந்துக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு பாஜக எதிர்ப்பை காட்டி தான் ஓட்டை வாங்குறாங்க. திமுகவுக்கு இன்னைக்கு பாஜக எதிர்ப்பை தாண்டி வேற எந்த அரசியலும் கிடையாது. அப்போ காங்கிரஸ் தேவைப்படுறாங்க. ஸோ ரைட், அப்போ காங்கிரஸை ஏற்றிப்போம். நாளைக்கு பாஜகவோட போய் சேர்ந்தாங்கன்னா காங்கிரஸ் தூக்கி போட்டுருவாங்க. அவங்க தேவையின் அடிப்படையில் செயல்படுவாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தேவை இருக்கு.
எங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
மேலும் இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள பாயிண்ட் ஆஃப் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.